Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். எப்படி இப்போ வந்து ஒரு ஹீரோ தனிப்பட்ட முறையில் ஒரு வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை நோக்கி தமிழ் திரையுலகம் நடந்திருக்கிறதோ, எப்படி வந்து இந்தி மார்க்கெட்டில் 4 ஹீரோவும் சேர்ந்து நடிக்கிறார்களோ, அந்த மாதிரி இப்பொழுது விஜயோடைய 68வது படம் வர இருக்கிறது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் மட்டும் ஒரு பேன் இண்டியா ஹீரோவாக நடிக்க முடியும்னு நினச்சிருந்த கமல் கூட தன்னுடைய விக்ரம் படத்தில் எல்லா கேரக்டருக்கும் எல்லா மொழியில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்களை வைத்து அந்த படத்தை ஹிட்டு கொடுத்தார். பகத் பாசில் ஆகட்டும், நரேன் ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இப்படி பல சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே கொண்டு வந்தால் அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே ஃபார்முலாவை தான் ஜெயிலர் படத்தில் திரு ரஜினிகாந்தும் ஃபாலோ பண்ணார், உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரஜினிகாந்தோட ஜெயிலர் படத்தில் மோகன்லால் நடிச்சிருந்தாரு, சிவராஜ் ராஜ்குமார் நடிச்சிருந்தாரு, சுனில் நடிச்சிருந்தாரு, ஜாகி சாஹிப் நடிச்சிருந்தாரு. இப்படி பல பல மொழிகளில் பல ஸ்டாரா இருக்கிறவங்களும் அந்த படத்தை நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடி நாட்டினாங்க. இதற்கிடையில திரு விஜய் அவர்களுக்கும் ஒரு சின்ன பயம் தொற்றி கொண்டு விட்டது. இனிமேல் வந்து சிங்கிளா நடிச்சா எந்த படமும் வெற்றி பெறாது. ஏன்னா லியோ படம் வந்து வர்த்தக ரீதியாக வெற்றின்னு சொன்னாலும் மக்கள் மத்தியில் அந்த படம் வந்து மிகப்பெரிய லெவல்ல போய் சேரல, மிகப்பெரிய லெவல்ல மக்கள் அதை ரசிக்கல அப்படின்றது தான் நிசப்தமான உண்மை. அப்ப இப்ப விஜய் நடிக்கிற விஜய் 68 படம் வெங்கட் பிரபு இயக்கிறார். மங்காத்தா அஜித்தை வைத்து இட்டு கொடுத்தார், மாநாடு சிம்பு வைத்து இட்டு கொடுத்து இப்ப அடுத்து இட்டு கொடுக்க தயாராக இருக்கிறார். அந்த படத்தினுடைய டைட்டில் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோட் அப்படின்னு வச்சிருவாங்க. GOAT, goat. கோட்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்ல வந்து ஆடு அப்படின்னு பேரு. அதற்கு அவங்க கொடுக்குற விளக்கம் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்றதான் கொடுக்குறாங்க. கிரேட்டர் ஆஃப் ஆல் டைம் அப்படின்றதான் அந்த டைட்டில் கொடுக்குறாங்க. இது வந்து இந்த டைட்டில் வந்து இந்த டைட்டிலே ஒரு கதை சொல்லுது. என்னன்னா, கிரேட்டர் ஆஃப் ஆல் டைம்னா எந்த நிலையிலும் எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் நான் தான் இருக்கிறதுல the best, தி உச்சம் அப்படின்றது அதோடைய விளக்கம் அப்படின்றது. இப்போ இந்த ஸ்டார் காஸ்ட் எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையும் விஜய் படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் மட்டும் ஒரு ஸ்டார் காஸ்ட்ல இருப்பாங்க, ஒரே ஒரு காமெடியன் மட்டும் ஒரு நல்ல ஸ்டார் காஸ்ட்ல போட்டு மற்றது எல்லாமே வந்து நார்மலான நடிகர்கள் தான் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல முழுக்க முழுக்க நட்சத்திர பட்டாளம் நிரம்பி வழிகிறது. ஒவ்வொரு நட்சத்திர பட்டாளத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் பார்த்தாவே அந்த படம் வந்து வெற்றி அடையும். எப்படி பொன்னியின் செல்வத்துக்கு எல்லா ஸ்டார் காஸ்டையும் உள்ள கொண்டு வந்து ஒரு பேன் இண்டியா மூவி ஆக்கி அந்தந்த ரசிகர்களை வைத்து பார்க்க வைத்து இட்டு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா ஸ்னேகா இருக்காங்க, மிகப்பெரிய லெவலில் ஹீரோ வலம் வந்த திரு பிரசாந்த் இருக்காரு. இதுவரையும் நான் வந்து நடிச்சா கதாநாயகன் தான் நடிப்பேன், அமெரிக்க மாப்பிள்ள அண்ணன் தம்பி அதெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசின திரு மோகன் இதுல வந்து நார்மல் ரோல்ல வில்லன் ரோல்ல பண்றதா சொல்றாங்க. எல்லாத்தோட பெரிய விஷயம், இன்றைக்கு ஜெயிலர்ல வந்து மிகப்பெரிய லெவலில் ரஜினிக்கு ஈடாக நடித்த ரம்யா கிருஷ்ணன் திருப்பி உள்ள என்ட்ராயிருக்காங்க. கஞ்சா கருப்பு இருக்காரு, லைலா வந்திருக்காங்க. லைலா இப்ப சர்தார் படத்தில் நடிச்சிருந்தாங்க, லைலா உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்படி வந்து முழுக்க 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 வந்து அப்படியே அதிகமான ஒரு நட்சத்திர பட்டாளம் இருக்கு. அதாவது விஜயோடைய அப்பா கேரக்டர்ல வந்து ஸ்னேகா அவர்கள் மனைவியாகவும், விஜயோடைய மகன் கேரக்டர்ல வந்து மீனாட்சி சௌத்ரி அப்படின்றவங்களும் அவங்களுக்கு ஜோடியாகவும் இப்படி நட்சத்திர பட்டாளத்தை குவித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இது நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமேல் வந்து சிங்கிளா ஒருத்தர் நடித்து வெற்றி கொடியை நோக்கி நகர முடியாது அப்படின்றத எப்படி கமல் உணர்ந்தாரோ, எப்படி ரஜினி உணர்ந்தாரோ, அதே மாதிரி விஜயும் உணர்வதற்கான நேரம் வந்து விட்டது, அவர் உணர்கிறார் அப்படின்றது தான் இந்த நட்சத்திர பட்டாளத்தினுடைய கதை. இப்ப இந்த நட்சத்திர பட்டாளம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நட்சத்திரம்லாம் சொல்ல, இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகத்தை கட்டி ஆண்டவர்கள். மோகன் வந்து வெள்ளி விழா நாயகன், பிரசாந்த் மாதிரி உனக்கு சாம் ஹீரோன்னு யாருமே கிடையாது. அந்த காலத்துல அவ்வளவு பெரிய ஹீரோஸ்ல அவர்கிட்ட இருந்திருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா வந்து கன்னடத்துல சூப்பர் ஸ்டாரா இன்னைக்கு பேன் இண்டியா ஹீரோ நடிச்சிருக்க சுதீப் வந்து உள்ள வராரு அப்படின்றது கூட செய்தி கூட இப்ப வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த படத்தை எப்படியாவது ஓட வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் நினைச்சாரா, இல்ல கதைக்களத்துக்கு இவங்க எல்லாம் தேவைப்படுறான்னு நினைச்சாங்களா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரிகிறது, இன்றைக்கு ஒரு படத்தை ஒரு கதாநாயகன் தாங்கி கொண்டு நகர்க்க முடியாது. அந்த கதாநாயகன் பின்னாடி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் வெவ்வேறு மொழியில் இருந்தால் மட்டும்தான் அந்த படம் நகரும் அப்படின்றது தான் இந்த படத்தில் நம்ம வந்து விஜய் நமக்கு தரக்கூடிய செய்தி. அப்புறம் இந்த படத்திலும் ஒரு சர்ச்சையா இப்ப நான் சொல்ற கோட் டைட்டில் வருதான்னு கன்ஃபர்மேஷன் கிடையாது. இணையதளத்துல வந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். அப்படி வந்ததுன்னா இதுவும் ஒரு சர்ச்சையான விஷயம் தான் ஆகும். எப்போதுமே நான் தான் வல்லவன், எப்போதுமே நான் தான் வந்து வெற்றியாளன் அப்படின்றது குறிக்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் தான் தரும். ஏன்னா நான் எப்போதுமே உங்களுக்கு அடிமையானவன், உங்களுக்கு அன்பானவன், உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் செயல தயாராக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் மக்கள் நகரும். ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த டைட்டில் வைக்க வேண்டிய காரணம் என்னன்னா, இந்த தலைவான்ற படம் டைம் டு லீடுன்னு வச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப சர்ச்சை எவ்வளவு ஆச்சு, அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்ப அதே மாதிரி அரசியல் ரீதியா அவர் நகர்வதற்காக தான் கிரேட்டர் ஆஃப் ஆல் டைம் இந்த டைட்டில் அவர் தேர்ந்தெடுத்தாரா அப்படின்னு தெரியல. அப்ப அரசியல் ரீதியான ஒரு அழுத்தமும் கிடைக்கும், ரசிகர்களுக்கிடான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு இவங்க நினைச்சிருந்தாலும், இவர்கள் அரசியல் வரத்துக்கு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த மழை நீர்ல, இந்த மழை தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு பெஞ்ச மழையிலையும் ஆகட்டும், சென்னையில மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதாகட்டும், ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலி, தென்காசி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஏரல் போன்றதெல்லாம் ஒரு தனித்தனி தீவுகளாகட்டும், அந்த எல்லா இடத்துலையும் விஜய் ரசிகர்களும் ஒரு மூஞ்ச பார்க்கல. அந்த எல்லா ரசிகர்களையும் விஜய் மக்கள் மன்றத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகியும் பார்க்கல. அப்ப நம்ம வந்து கஷ்டப்படுற நேரத்தில் நமக்கு உதவாதவர்கள் எதிர்காலத்தில் அரசியல் வந்து நமக்கு என்ன பண்ண போறாங்கன்னு ஒரு கேள்வி எழுதுது. ஆனால் அந்த கேள்வியெல்லாம் புறந்தள்ளப்பட்டு நான் எப்போதுமே ராஜாவாக தான் இருப்பேன், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு அவர் வச்சிருக்க டைட்டில் தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக வலைதளத்தில் பதிவிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.